உன் வண்டி கிளப்பி விட்டுரு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஒரே நிதானமா போட்டேன். டிரைவரனே ஐயோ புதால ஆளோட இறங்கிட்டாரு. நல்லா தானே ஓட்டு எனக்கு நீங்க மாட்டியா?
ஓட்டு ஓட்டு.
வீடியோ வாமா, வீடியோ வா, அட்வான்ஸ் வா. போடுமே. தற்சமயம் முதலாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த சந்திர நினைவாக சிவகுமார், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மேலச்செல்லூர் வீரக்குடி முருகையனார், அரங்காங்கி MSR வயிறு, பத்தாவதாக வண்ணாரப்பட்டி காவல்துறை, 11வதாக ராமச்சந்திரபுரம், 12வதாக தனியாமங்கலம். ஒன்றில் இரண்டுல 13 இல்ல பைக்காங்க பைக்காங்க. வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க. வேம்படுமே வேம்படுறேன். 13 வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தாம்பட்டி, இரண்டாவதாக கடுமையான போராட்டம், இரண்டாவதாக ரத்னகோட்டை சேர்ந்த இரண்டாவதாக ரத்னகோட்டை, மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார், நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் காரணிக்காடு நபியாமானு. கடுமையான போராட்டம். ஒன்றில் இரண்டுல 13 வண்டியில தற்சமயம் 6 வண்டியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக கோட்டநத்தாம்பட்டி சேர்ந்த சந்திர நினைவாக குறுகிய வளைய தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தாம்பட்டி, இரண்டாவதாக மூன்றாவதாக சிவகங்கை அருள்சூரியவா. கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக பாகனூர் பிரபா மாவட்டம் இளங்கோவன் கக்காச்சா வல்லாளப்பட்டி, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அருள் சூர்யாவா, அழகாபுரி முகமது கனியா, மகா பைனான்ஸ் உறுதி கோட்டையா, வீரக்குடி முருகையார் மேல செல்லுதா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக
அந்த மாடை விடுங்க. அது ஆ அந்த மாடை லைட்டாக விடுங்க.
நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தற்சமயம்
லைட்டாக லைட்டாக ஸ்லோ பண்ணிடுங்க. அந்த மாடு லைட்டாக ஸ்லோ பண்ணிடுங்க.
ஓடி ஓடிண்ணே. ஏய் மாறிப்பா, பைபாஸ் போகிறது. ஓடி ஓடி ஓடிண்ணே. இன்னும் ஆள் இல்லை இல்லை, ஓடல ஓடல. ஆ இடையில ஆள் வருது. அண்ணா ஓரம் போலே.
பாகநேரியா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் நேற்று ஐயனாரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பிரபா மோட்டார் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த இளங்கோவன் கக்காத்தால் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வயதுகள் வீரமொழி ஆண்டவர். மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் போட்டு. நான்காவதாக ஒன்று. நான்காவதாக வந்து வைத்தமாறு கோட்டநத்தம்பட்டி சிவகுமார். போட்டு அண்ணா ஓடு வீடு அண்ணா ஓடுங்க. ஐந்தாவதாக முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூர் கல்வியை போட்டி. ஆறாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்.
ஓடி ஓடி ஆ மேலே மேலே போயிருங்க.
6 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகனூர் பிரபா மாட்டார் வெள்ளாளப்பட்டி இளங்கோவன் கேட்டார்.
ஓடி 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 ஓடல ஓடல ஓடி.
இரண்டாவதாக வந்து வைத்தமாறு வயிறுகோயில் வீரமணி ஆண்டவர் சொன்னார். ரத்னக்கோட்டை சேர்ந்த அடைக்கலம் கோட்டையினார். வயிறுவேலை சேர்ந்த குட்டை. மூன்றாவது வந்து உறுதிக்கோட்டை மகா பைனான். நான்காவது வந்து கோட்டநத்தம்பட்டி சிவகுமார். ஐந்தாவது வேல்மினுவா ஓட்டாளி உள்ளோட்டியில் அவங்க மாடுகளை கரசை அடிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க. கருப்பப்பட்டி பிரேமா ஓட்டாளி பேரு என்னடா?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? பரிசு பெறுமா பாக்கியராஜா இல்லை, பாக்கியராஜா இல்லை, இளையராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை பாக்கியராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு பெருமை. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகநேரி பிரபா மாட்டார். வெள்ளாளப்பட்டி சென்னை இளங்கோவன் கேட்டார். இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனா. மூன்றாவது அருந்தவ சுப்பிரர் அரைக்கிழம் ராஜா ஐயனார். வேலைப்பாடு செந்தில் காந்தி பாண்டி. நாங்கள் வந்து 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 தம்பி லாட போற தம்பி, லாட போற, அடே லாட போற. ஐயோ போச்சுடா, லாடக்காரன் தவா லாடக்காரன் சொல்லி லாடக்காரன் தான்டா. ஓகே மாட்டி விட்டுறா.
சக்கரை மாட்டிக்கங்க, சக்கரை மாட்டிக்கங்க. வண்டி வண்டி இல்லையா நீ?
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிரபா போட்டார்.
ஓடனே ஓடனே ஓடனே, இழுத்து விடுனே, இழுத்து விடுனே டக்குனே. வண்டி ஒரு போச்சு, ஒரு அக்கா உள்ள வருது. அக்கா நின்னு அக்கா, ஸ்கூல் பிள்ளையில ஏற்றிக்கிட்டு ஏதோ வருது. அந்த அக்காவுக்கும் கொடியை கொடுத்து சுற்றி விடுங்க. அந்த பாருங்க பின்னாடி அவர் அண்ணன் அந்த
பின்னாடி ஸ்கூட்டி ஒன்று வருது பாருங்க.
ஓடிண்ணே ஓடிண்ணே ஓடி ஓடிண்ணே போகிறோம். ஓடி ஓடி போகிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் தம்பி கொஞ்சம் வீடு எடுக்காங்க. 4 மாடு கடுமையா ஓட்டுறாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு பெட்டி பிரேமா, தெற்கு பெட்டி பிரேமா, பாக்கிய ராஜா, மகா தேவரா, எட்டிச்சேரி மோகுவா, கோடினிப்பள்ளி சேர்ந்த லாரக்காரா. அண்ணே பின்னாடி மாடு நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வந்துருச்சு, அந்த பைக் ஓரங்கட்டுனே. அண்ணே அஞ்சாவது மாடு பக்கத்துல வந்துருச்சு, அந்த பைக் ஓரங்கட்டுனே. அண்ணே நம்ம கமிட்டி பைக் ஓரங்கட்டுனே. எல்லா பைக்கும் போட்டுனே, மாடு வந்து பிடிச்சிருப்பனே. மாட்டை பார்த்தா எப்படி பிடிச்சிருப்பனே. அண்ணே பைக்கு பின்னாடி ஒரு பைக்கு போட்டுனே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி கிருபா மோட்டார். வலது பக்கம் ரோடு நிற்குது, ஓட்டால் இருக்க வேணாம். வெள்ளாளப்பட்டி இளந்தோவன் கக்கத்தால் ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அடைக்கிற கோட்டை ஐயனார் ரத்தினக்கோட்டை வைரிவேல் குட்டை ஒரு மாடு இரண்டாவதாக. ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த சந்திரன் நினைவாக சிவகுமார். 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, பாடுவனந்தல் மகாதேவனா, எட்டிச்சேரி மோகுவா, அரிமளம் இளைய பாக்கியராஜா, கோவினிப்பேட்டை சேர்ந்த தவமா தவமா தவமாடா தவசு. 13 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. வேண்முதாப்பு அப்ப வேண்முதாப்பு வேண்முதா வீடியோ போய் வாப்பு, வீடியோ போய் வாப்பு, அப்போ வீடியோ பைக்கு வாப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? என்பதுமே முதல் பரிசு பெறுவது பாலா பாலா சாரதியில பெரிய பாலா சாரதியில பாலா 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 பாலா.
போட்டு சால கொஞ்சம்
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகதேரி பிரபா மாவட்டம், மதுரை மாவட்ட வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தாளுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டு வருகின்ற சாதி தெற்குப்பட்டி பிரிவு. தம்பி யாரா தண்ணி அடிக்கிறவன் வேண்பாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வயிறுவேல் குட்டோடு மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டம் எல்லாத்தையும் சேர்த்து அடிக்கிறேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி சந்திரன் நினைவாக சிவகுமார் லாடக்கார சவச. எங்க பாப்பா ஓட்டாளி உள்ளோட்டு ரவுண்ட் அடிக்க தம்பி ரெண்டு உள்ளோட்டு வண்டியில ஏறு. ரெண்டு உள்ளோட்டு வண்டியில இருக்கிறீங்க தம்பி, மறுத்துக்கிட கூடாது. வேன் முதாப்பு வேன் முதாப்பு தம்பி போய் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகதேரி பிரபா மாட்டார் வேண்பாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பட்டியா, கோட்டநந்த பட்டியா, ரத்தின கோட்டையா? கடுமையான போராட்டம். அப்போ பிள்ளைட்டு ரிப்போர்ட்டுக்கு போய் எதாவது பொறுப்பு. இளைய பட்டி இருக்கு லாடக்கார தவசு, இளைய பட்டி இருக்கிறா லாடக்கார தவசு ஓட்டாண்டா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சந்திரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஏன் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வேண்முதனே.
ஓடி ஓடி
மயில்வேல் குட்டை மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாதி இளையராஜா. சிவகுமார் ஒரு மாதிரி இரண்டாவதா ஓட்டி வருகின்ற சாதி ராகக்கார தவா.
ஓட்ட ஓடல.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனா. பெறுவதற்கு ரத்தின கோட்டை இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கோட்டநாட்டான் பட்டியா, வல்லாளப்பட்டி பாகனேரியா பிரபா மோட்டார்ஸா? கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக பாகனேரி பிரபா மோட்டார் வல்லாளப்பட்டி கக்காத்தார். வேண்மாள் வேன் மிகப்படுமே வேன் மிகப்பட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ரத்தினக்கோட்டை சேர்ந்த அடைக்கலம் காத்த ஐயனார் வயவேலு குட்டை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த சந்திரன் நினைவாக சிவகுமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியா உறுதி கோட்டையா மகாபயனன் சந்திரன் சீரடிக்காடை சேர்ந்த அது காரணிக்காடை சேர்ந்த நபியா பானு. ஐந்தாவதாக வீரக்குடி முருகையினார் மேல செல்வது முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு சத்திய மூர்த்தி. 13 வண்டியில நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. முதலாவதாக பத்திரக்கோட்டை கொடி வர இருக்கு. இரண்டாவதாக கோடந்தாம்பட்டி, மூன்றாவதாக பாகனேரி வல்லாளப்பட்டி, நான்காவதாக உறுதிக்கோட்டை.